ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிட வேண்டிய காய்கறிகள்லாம் என்னென்னு தாங்க பார்க்க போகிறோம். கர்ப்ப காலம் என்பது பெண்களுக்கு ஒரு தவம் போன்றதுங்க. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது போலவே கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் எதெல்லாம் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. கர்ப்ப காலத்தில் தாய்மார்கள் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. கருவில் இருக்கும் குழந்தையின் போதிய ஊட்டச்சத்து கிடைப்பதற்கும் அதன் வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் தாய் உட்கொள்ளும் உணவே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஆரோக்கியமான உணவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பழங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள்னு நிறைய இருக்குது. என்ன தான் இவ்வளோ இருந்தாலும் நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிறது காய்கறி தான். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் என்னென்ன காய்கறிகள்லாம் எடுத்துக்கலான்றதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காய்கறிகளை நம்ம அதிகளவு எடுத்துக்கிறனால கர்ப்பகால நீரிழிவு, ஊட்டச்சத்து குறைபாடு, இரத்த சோகை அபாயத்தை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், தாயின் ஆரோக்கியமான எடை அதி அதிகரிப்புக்கும் இதெல்லாம் உதவுதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சர்க்கரைவள்ளி கிழங்கு. உருளைக்கிழங்கு மற்றும் சர்க்கரைவள்ளி கிழங்கு ரெண்டுலேயுமே அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக சர்க்கரைவள்ளி கிழங்குல அதிக அளவு vitamin A, vitamin B, vitamin C இருக்குதுங்க. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்தை மேம்படுத்தவும் மிக முக்கியமான மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யவும் உதவுதுங்க. அடுத்து பீட்ரூட். காய்கறிகளில் பீட்ரூட் மிக முக்கியமானதுங்க. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்புச்சத்து, போலிக் அமிலம் போன்ற சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. ஏராளமான ஊட்டச்சத்துக்களோட கருவையும் தாயையும் பாதுகாக்க செய்யுதுங்க. கர்ப்பிணிகளுக்கு இரத்தச்சோகை அபாயத்தை குறைக்குது. இரத்தச்சோகைக்கு ஒரு அருமருந்துனா அது பீட்ரூட் தாங்க. இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் தொற்று நோய் அபாயத்திலிருந்து காக்கிறதுங்க. அடுத்து பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியில் vitamin C, vitamin K, folic அமிலம், நார்ச்சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. இதில் உடலில் உள்ள ஊட்டச்சத்து மற்றும் தாதுக்களின் அளவை அதிகரிக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தையின் நரம்பு குழாயில் மரபணு குறைபாடுகளை தவிர்க்கவும் குழந்தையின் அறிவாற்றலை மேம்படுத்தவும் பயன்படுதுங்க. இதில் உள்ள விட்டமின் பி நயன் பிரசவத்தின் போது உள்ள குறைபாடுகளை குறைக்க உதவுதுங்க. அடுத்து குடைமிளகாய். குடைமிளகாயில் விட்டமின்ஸ் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவு இருக்குதுங்க. இது வயிற்றில் இருக்கும் கருவின் வளர்ச்சியை ஆதரிக்குதுங்க. அடுத்து கீரைகள். கீரை எவ்வளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கீரையில் நார்ச்சத்து, vitamin C, vitamin B complex, carotenoid போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இது குழந்தையின் உறுப்பு வளர்ச்சிக்கு பெரிதுமே உதவுதுங்க. அதிலும் முருங்கைக்கீரையை அதிக அளவு எடுத்துக்கிறதுனால இரத்த சோகையை தடுக்கவும் பயன்படுதுங்க. ப்ரக்கோலியில் விட்டமின் சி, விட்டமின் கே மற்றும் கால்சியம் சத்துக்கள்லாம் அதிக அளவு இருக்குது. இது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையையும் தடுக்குதுங்க.
ப்ரக்கோலியை கர்ப்பிணிகள் அதிக அளவு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து இந்த காய்கறிகளை நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும், எந்த மாதிரி எடுத்துக்கணுன்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். எவ்வளோ எடுத்துக்கணும்னா ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், அதாவது டூ டு த்ரீ கப்ஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எப்படி சாப்பிட்ணும்? பச்சையாக சாப்பிட்றத விட வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் சூப்பு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக காரமாக இல்லாமல் நம்ம நார்மலாக சாப்பிட்டா தான் நம்மளோட முழு சத்துமே குழந்தைக்கும் நமக்கும் சேரும். ப்ரெக்னென்ட் உமன் எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.